தங்க வளையல்னா என்னங்க, ஜோடி 30 ரூபாயில கண்ணாடி வளையல். இங்கே பாருங்க, அழகழகா எல்லா கலர்லேயும். சின்ன வளையல் தானே நம்ம பார்ப்போம். பட்டை பட்டையாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. இது ஒரு வளையல் 30 ரூபாயாம்மா. கொஞ்சம் சன்னமாக இருக்குது. இது 25 ரூபாயாம் ஜோடி. எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்றும் அந்த சின்ன வளையல் ஒரு செட்டும் வாங்கியாச்சுங்க. கை நிறைய போட்டு இனி கலகலான்னு இருக்கலாம். ஏன்னா தங்க வளையல் உயிருக்கே ஒல வச்சிருமாட்டிருக்குது. இதை போட்டுக்கிட்டா உயிருக்கு பாதுகாப்பும் கூட. ஒரு வளையல் இருந்தால் போதுங்க, உத்தரவாத உயிருக்கு. அழகாக எல்லா கலர்லேயும் டசன் டசனாக வளையல் வாங்கிட்டேங்க. மன நிறைவாக இருந்தது இந்த பர்ச்சேஸ் எனக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கண்ணாடி வளையல்கள் பற்றி? வளகாப்புக்கு அல்லது கல்யாணத்துக்கு தான் போடுவோம் கை நிறைய. இனிமேல் போட்டுக்கணும். தோட்டத்து பூக்கள் பறித்து வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. தீபாவளிக்கு மனநிறைவான பர்ச்சேஸ் வளையல்கள் தான். நம்ம ஏரியாவில் வயல் இனி அறுவடை முடியிற வரைக்கும் இந்த மாதிரி நீரோடை வாசல்லையே என்ஜாய் பண்ணலாங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வா.